அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லலாம். இன்றைக்கி இருக்கக்கூடிய சேர்க்கை வந்து இனி நமக்கு எப்போ கிடைக்கும்னே தெரியாது. ஏன்னா அந்த அளவுக்கு அற்புதமான பல சேர்க்கைகள் வந்து இந்த நாளில் நமக்கு அமைஞ்சிருக்குது. எல்லா விதமான சிறப்புகளையும் நான் ஒரே பதிவில் உங்களுக்கு நான் சொல்லலை. எந்த சிறப்பை பற்றி நம்ம பயன்படுத்திக்கிட்டு இந்த ஒரு பரிகாரத்தை செய்ய போகிறோமோ அதை மட்டும் நான் சொல்கிறேன். அடுத்தடுத்த வீடியோக்களில் தனித்தனி சிறப்புகள் சொல்லி அதுக்கு உண்டான பரிகாரங்கள் வந்து சொல்கிறேன். சரி, முதல் சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று ஜனவரி மாதத்தின் பத்தாம் தேதி, மார்கழி மாதத்தின் இருபத்தி ஆறாம் தேதி நிறைஞ்ச சனிக்கிழமை. சனிக்கிழமைங்கிறது பெருமாளுடைய வழிபாட்டுக்கும் சனீஸ்வரருடைய வழிபாட்டுக்கும் ஆஞ்சநேயர் வழிபாட்டுக்கும் ஏற்ற ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். இந்த மார்கழி மாதம்ங்கிறதே பெருமாள் வழிபாட்டுக்குன்னு அர்ப்பணிக்கப்பட்ட மாதம் தான். அப்போ மார்கழியில் வர சனிக்கிழமை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம் வாய்ந்தது அப்படின்னு வந்து சொல்லலாம். அதுவும் இது மார்கழியில் வரக்கூடிய கடைசி சனிக்கிழமை. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி நமக்கு மார்கழி மாதத்திற்குண்டான தேய்பிறை அஷ்டமி திதியானது இருக்குது. இந்த தேய்பிறை அஷ்டமிங்கிறது காலபைரவர் வழிபாட்டுக்கு உரிய ஒரு நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த நாளில் நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்களாகட்டும், கடன்களாகட்டும், எதிரி தொல்லையாகட்டும், ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா யம பயம் இருக்கும். அதாவது நம்ம உயிருக்கு ஏதாவது ஆபத்து வந்துருமோ அப்படிங்கிற மாதிரி எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒன்று நினச்சி பயந்துக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி பயமாகட்டும், செய்வினை கோளாறு, பில்லி சூனியம் வச்சுருப்பாங்களோங்கிற மாதிரி பயமாக இருக்கட்டும், இதெல்லாமே வந்து நம்ம காலபைரவரை இந்த நாளில் வழிபாடு செய்யும்போது எல்லாத்தையுமே அவர் தகர்த்து நம்மளை ஒரு பாதுகாப்பு வளையத்துக்குள்ளே வச்சுக்குவார் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதுவும் சனிக்கிழமையோடு வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமி ரொம்ப சிறப்பு. ஏன்னா நேற்றைய பதிவில் கூட சொல்லியிருந்தேன் இல்லையா, சனீஸ்வரருடைய குரு தான் வந்து காலபைரவர். அப்போ சனிக்கிழமை நாளில் காலபைரவரை நம்ம சாதாரணமாக வழிபாடு செஞ்சாலே சனி கிரக தோஷ பாதிப்புகளும் ஏற்படாது, இன்னும் நமக்கு நிறைய பலன்கள் வந்து கிடைக்கும் அப்படின்னுட்டு. அப்போ சாதாரண நாளில் கும்பிடும்போதே பலன் கிடைக்கும் அப்படிங்கும்போது இந்த அஷ்டமி திதியே நமக்கு சனிக்கிழமை வந்திருக்குதுங்கிறது இன்னும் சிறப்பு அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏற்கனவே இந்த நாளில் செய்ய வேண்டிய எட்டு மிளகு வச்சு ஒரு அற்புதமான பரிகாரம் குறித்து சொல்லியிருப்பேன். அதுலேயே உங்களுக்கு ரெண்டு விதமான பரிகாரங்கள் சொல்லியிருப்பேன். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா எண்டு ஸ்க்ரீனில் லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இவை தவிர இப்போ தைப்பூசம் நமக்கு வர இருக்குதுங்க. அதில் நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் இருக்கிறதுங்கிறது சிறப்பு. ஒருவேளை நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதத்தை தவறு விட்டவங்க இருபத்தி ஒரு நாட்கள் அல்லது பதினோரு நாட்கள் விரதம் இருக்கணும்னா எந்த நாளில் தொடங்கணும், எந்த மாதிரி விரதம் இருக்கணும் என்பது குறித்து ஒரு பதிவு போட்டிருக்கேன். அதனுடைய லிங்கும் எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இந்த நாளில் நிறைய சிறப்பு இருக்குது. அதில் ஒன்று சொல்கிறேன் அப்படின்னு சொன்னேன் இல்லையா, அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நமக்கு எட்டு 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 அப்படிங்கிற சேர்க்கை வந்து அமைஞ்சிருக்குது. அந்த சேர்க்கை எப்படி வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு சனிக்கிழமை சனீஸ்வரருக்குரிய நாள், அவருக்குரிய என்னன்னு பார்க்கும்போது எட்டு. அடுத்து இந்த அஷ்டமி திதிங்கிறது அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிந்து வரக்கூடிய எட்டாவது திதி.
அடுத்து இந்த தமிழ் தேதி பாருங்கள், இருபத்தி ஆறு. இதில் கூட்டுத்தொகை நமக்கு டூ ப்ளஸ் சிக்ஸுங்கும் போது எட்டுன்னு வந்து அமைஞ்சிருக்குது. அடுத்து இன்னொரு எட்டும் வந்து அமைஞ்சிருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த வருஷத்தினுடைய கூட்டுத்தொகை, அதாவது இருபத்தி ஆறாவது வருஷம், இதனுடைய கூட்டுத்தொகையும் டூ ப்ளஸ் சிக்ஸுங்கும் போது நமக்கு எட்டுன்னு வந்து அமைஞ்சிருக்குது. இப்படி நாலு எட்டு வந்து இந்த நாளில் நமக்கு அமைஞ்சிருக்குது. இப்போ இதுலேயே இன்னொரு சிம்பிளான விஷயமும் இருக்குது. அதாவது இன்றைக்கி நமக்கு இந்த இருபத்தி ஆறு இருபத்தி ஆறு அப்படிங்கிற சேர்க்கையும் அமைஞ்சிருக்குது. அதாவது தமிழ் தேதி இருபத்தி ஆறு, அது கூடவே பார்த்திங்கன்னா வருஷமும் வந்து இருபத்தி ஆறு, இந்த மாதிரி ஒரு அமைப்பும் நமக்கு அமைஞ்சிருக்குது. இன்னும் இந்த நாளில் நிறைய சிறப்பு இருக்குது, அதெல்லாம் நம்ம அடுத்தடுத்த பதிவுகளில் பார்க்கலாம், சரிங்களா? சரி, இப்போது இந்த சிறப்புகளை பயன்படுத்தி நம்ம எந்த மாதிரி பரிகாரம் செஞ்சால் நமக்கு நல்ல ஒரு பணவரவு அதிகரிக்கும், கஷ்டம் தீரும் அப்படிங்கிறது குறித்து பார்த்தரலாம். இப்போ நான் சொல்ல போகிறது பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத முறை தான். அதனால் பீரியட்ஸில் இருக்கிறவங்களும் செய்யலாம், பிறப்பிறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் செய்யலாம், அசைவம் சாப்பிட்டவங்களும் செய்யலாம், வேற்று மதத்தை சார்ந்தவங்களாக இருந்தாலும் தாராளமாக வந்துட்டு இதை செய்யலாம். எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஷ்டமி திதி தொடங்குனதுக்கு அப்புறமா வந்துட்டு நீங்கள் செய்யுங்க. இந்த அஷ்டமி திதி அப்படிங்கிறது இன்று நமக்கு மதியம் பன்னெண்டு மணி முப்பத்தி நாலு நிமிஷம் அப்படிங்கும்போது வந்து தொடங்குது. இது நாளை மதியம் ஒரு மணி ஐம்பத்தி ரெண்டு நிமிஷம் வரைக்கும் இருக்குது. அப்போது நீங்கள் இந்த தொடங்குற டைம்லேருந்து இரவுக்குள்ளே நீங்கள் எப்போ வேணாலும் இதை செய்யலாம். இப்போ நாளைக்கும் கூட அஷ்டமி திதி இருக்குது, அது வரைக்கும் இதை டைம் எடுத்துகிட்டு செய்யலாமா அப்படின்னு கேட்டால் செய்யலாம். ஆனால் இப்போ வெறும் அஷ்டமி திதி மட்டும்தான் இருக்கும். நான் மேலே சொன்ன அந்த சிறப்புகளெல்லாம் உங்களுக்கு கணக்கில் வராது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கி இரவுக்குள்ளேயே வந்துட்டு செய்யுங்க. மேலும் இதில் ராகு காலம் யமகண்டம் கூட நம்ம பார்க்க தேவையில்லை அப்படிங்கிறதுனால எப்போ வேணாலும் நீங்கள் செய்யலாம். சரி, இதுக்கு தேவையான பொருள் என்ன, எப்படி செய்யணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பேப்பர் வந்து எடுத்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு அன்ரூல்டு ஷீட்டாக, அதாவது கோடுகள் இல்லாத பியூரான அன்ரூல்டு ஒயிட் ஷீட்டாக வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. எழுதுவதற்கு ரெட் கலர் அல்லது ப்ளூ கலரில் இங்க் வரக்கூடிய பேனாவை வந்துட்டு நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இப்போ இந்த பேப்பரில் நீங்கள் வந்து பெருசாக இன்ஃபினிட்டி சிம்பிள் வந்து போட்டுக்கோங்க. அதாவது நல்லா கொஞ்சம் பெருசாகவே வந்துட்டு இந்த இன்ஃபினிட்டி சிம்பிள் எட்டு மாதிரியே இருக்கும் இல்லையா, நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கிறேன் இல்லையா, எட்டு எட்டு சேர்க்கை வரும்போதெல்லாம் இந்த இன்ஃபினிட்டி சிம்பிளை நான் சொல்லலினாலும் யூஸ் பண்ணுங்கன்ட்டு. இன்றைக்கி அந்த எண் வந்து நமக்கு நாலு முறை அமைஞ்சிருக்கிறதுனால இன்றைக்கி நம்ம யூஸ் பண்ணுறது இன்னும் சிறப்பு. அதனால் இப்படியே வந்துட்டு போட்டுக்கோங்க. இப்போ இதுக்குள்ளார இந்த பக்கம், அதாவது இந்த சிம்பிளில் இந்த ரெண்டு சைடு இருக்குது இல்லையா, இதில் ஒரு பக்கம் வந்து உங்களுடைய பேர், டேட் ஆஃப் பர்த் அதை வந்துட்டு எழுதுங்க. இல்லை நீங்கள் யாருக்காக இந்த பரிகாரத்தை செய்யுங்களோ அவங்களுடைய பேரையும் கூட எழுதிக்கலாம், அவங்களுடைய டேட் ஆஃப் பர்த் எழுதிக்கலாம். தமிழ்லேயும் எழுதலாம், இங்கிலீஷ்லேயும் எழுதலாம். இங்கிலீஷில் எழுதுகிற மாதிரி இருந்துச்சுன்னா கேபிட்டல் லெட்டரில் வந்துட்டு எழுதிக்கோங்க. இப்போ இந்த பகுதி இருக்குது இல்லையா, இந்த இடத்துல ஒன்றுலேருந்து எட்டு வரைக்கும் சீரியல் நம்பர் வந்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு பணம் பணம் பணம்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு எயிட் டைம்ஸ் வந்துட்டு எழுதலாம். இல்லைனா மணி மணி மணின்னு சொல்லிட்டு எயிட் டைம்ஸ் வந்து எழுதலாம். இந்த மாதிரி வந்து பண்ணிக்கலாம். இப்போ கீழே வேணும்னா நம்ம ஒன்றுலேருந்து எட்டு வரைக்கும் சீரியல் நம்பர் போட்டுட்டு இப்போ நம்ம அங்கே பணம் பணம் பணம்னு மட்டும்தானே எழுதணும். அப்போ எவ்வளவு பணம் இருந்தால் உங்களுடைய பண கஷ்டம் நீங்குமோ அங் அதை நீங்கள் இங்கே தெளிவாக வந்துட்டு எழுதலாம். பத்து லட்சம் பணம் கிடைத்து விட்டது, பத்து லட்சம் பணம் கிடைத்து விட்டது, அந்த மாதிரி நீங்கள் எட்டு முறை வந்து எழுதலாம். இப்படி எழுதும்போது பக்கத்துலேயே வந்துட்டு இந்த எயிட் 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 அப்படின்னு சொல்லிட்டு thank you அப்படின்னு மென்ஷன் பண்ணுறது இன்னும் நமக்கு நல்ல பலனை வந்து கொடுக்கும். அதனால் eight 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 thank you அல்லது நன்றி இந்த மாதிரி வந்துட்டு மென்ஷன் பண்ணுங்கள். தெளிவாக சொல்கிறேன், பத்து லட்சம் பணம் கிடைத்து விட்டது, eight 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 thank you அல்லது எயிட் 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 நன்றி இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் மென்ஷன் பண்ணிக்கோங்க. இதே போலவே எட்டு முறை வந்து எழுதுங்க. இப்போ அந்த பேப்பரை வந்துட்டு நீங்கள் உங்கள் ரெண்டு கையால் இப்படி எடுத்து நம்ம எப்படி புத்தகம் படிப்போம் அதே மாதிரி உங்களுடைய பேர் உங்களோட டேட்டா பற்றியும் பார்த்துட்டு பக்கத்தில் அந்த பணம் பணம் பணம்னு எட்டு முறை எழுதியிருக்கோம் இல்லையா, அதையும் வந்துட்டு நீங்கள் பாருங்கள், படிங்க. கீழே வந்து எட்டு முறை எழுதியிருக்கிறோம் இல்லையா, பத்து லட்சம் பணம் கிடைத்து விட்டது, எயிட் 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 நன்றி அல்லது தேங்க்யூன்ட்டு அதையும் வந்து எட்டு முறை படிங்க. இப்படி படித்து முடிச்சதுக்கப்புறம் அந்த பேப்பரை வந்துட்டு நீங்கள் மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு இப்போ உங்கள் ரெண்டு உள்ளங்கைக்கு நடுவுலையும் வச்சுட்டு அந்த பத்து லட்சம் பணம் உங்களுக்கு கிடச்சிருச்சு, அந்த பணத்தை வச்சு உங்களுடைய விருப்பங்களை நீங்கள் நிறைவேற்றிக்கிட்டீங்க, இந்த மாதிரிலாம் வந்துட்டு நீங்கள் இமேஜினேஷன் பண்ணுங்கள். இப்போ அது ஒரு எட்டு நாள் வரைக்கும் நம்ம அப்படியே பத்திரமா வச்சுருக்கணும். இந்த எட்டு நாள் வரைக்கும் அதை நம்ம தலகாணிக்கடியில் வச்சுட்டு தினமும் தூங்குறதுக்கு முன்னாடியோ அல்லது தூங்கி எழுந்ததுமோ நம்ம ஒரு முறை வந்து படிக்கலாம், அல்லது பூஜை அறையில் வச்சுக்கலாம், அல்லது நம்மளுடைய கபோர்டில் வச்சுக்கலாம். இந்த மாதிரி வந்து பத்திரமா படுத்தி வச்சுக்கலாம். தினம் ஒரு முறையாவது அதை படிக்கிறதும் இமேஜினேஷன் பண்ணுறதும் அப்படிங்கிறது முக்கியம். எட்டு நாள் அப்படிங்கும்போது நமக்கு பார்த்திங்கன்னா ஜனவரி மாதம் பதினேழாம் தேதி, அதாவது அடுத்த சனிக்கிழமை அன்னைக்கு வரும். நீங்கள் அது வரைக்கும் அப்படியே வச்சுருங்க. பதினெட்டாம் தேதி பார்த்திங்கன்னா நமக்கு அமாவாசை திதி வந்து இருக்குது. எந்த ஒரு பரிகாரத்தையும் சாதாரண நாளில் செய்கிறத காட்டிலும் அமாவாசை நாளில் செய்யும்போது பலன் கிடைக்கும்னு சொல்லியிருக்கிறேன் இல்லையா. அப்போ நீங்கள் அந்த அமாவாசை நாளில் இந்த பேப்பரை எடுத்து ஒரு முறை மறுபடியும் படிச்சுட்டு இமேஜினேஷன் பண்ணிவிட்டு ஒரு விளக்குலேயோ மெழுகுவத்திலையோ காட்டி அதை எரிச்சிட்டு வெளியே அந்த சாம்பலை ஊதி விட்டுருங்க. பிரபஞ்சத்துக்கு நன்றி அல்லது எயிட் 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 ஏஞ்சலுக்கு நன்றி இந்த மாதிரி சொல்லி ஊதி விட்டுருங்க. இவ்வளோதான் நம்ம செய்ய வேண்டியது. நீங்கள் எவ்வளவு பணம் கேட்டிருந்தீங்களோ அதை கொடுப்பதற்கான வேலையை இந்த பிரபஞ்சமானது கண்டிப்பாக வந்து நிறைவேற்றி தந்துடும். பிரபஞ்சத்துக்கிட்ட நீங்கள் ஒரு வேலையை விட்டுட்டு உங்களுடைய வேலையை நீங்கள் தொடர்ந்து செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கான பணம் உங்களை தேடி வரும். ரொம்ப ரொம்ப எளிமையான பரிகாரத்தை இன்றைய நாளில் எல்லாருமே செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.